வணக்கம். நவக்கிரகங்களை பற்றி அறிந்து கொள்ளும் Vibakya தொடரிலே இன்று நான்காவது கிரகமான புதன் பகவான் பற்றிய விசேஷங்களை பார்க்க போகின்றோம். புதன் என்பது அறிவின் சின்னம். நம் சிந்தனை, பேசும் திறன், வணிக அறிவு, எழுத்து திறன் இவை அனைத்தையும் வழங்கும் சக்தி புதன் கிரகத்திற்கே உண்டு. புதன் பகவானை சரியாக வழிபட்டால் மனம் தெளிவாகும், பேச்சில் இனிமை வளரும், கல்வியில் வெற்றி கிடைக்கும். புதன் பகவான் நவக்கிரகங்களில் மிகுந்த தனித்தன்மை பெற்றவர். இந்திரனின் மகளான ரோகிணியையும் சந்திர பகவானை பற்றிய புராண கதையும் உண்டு. சந்திரன் தாராவியின் மீது கொண்ட ஈர்ப்பில் பிறந்தவரே புதன். அதனால் இவரை சந்திரனின் மகன் என்றும் அழைக்கின்றார்கள். புதன் எப்போதும் அறிவின் வெளிப்பாடாக திகழ்வார். புதன் பகவானின் குணங்களாக அமைதியான சிந்தனை, வியாபார வணிக நுண்ணறிவு, எழுத்துத்திறன், பேச்சில் இனிமை இது போன்றவற்றை குறிப்பிடலாம். மிதுனம், கன்னி இது போன்ற ராசிகள் இவரது வீட்டுச் சின்னங்களாகும். திசை வடக்கு திசை. அதிதேவதையாக விஷ்ணுவும் பிரதியதி தேவதையாக நாகமும் இருக்கின்றார்கள். புதன் பகவான் மிக புத்திசாலித்தனமாக வேகமாகவும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்த கிரகமாக கருதப்படுவதனால் ஒருவரின் கல்வி, புத்தி கூர்மை, எழுத்து, பேச்சு, வாணிபம், வியாபாரம் அனைத்திலும் இவரது தாக்கம் பெரியதாக இருக்கும். புதன் பகவானின் அடையாளங்களாக நிறம் பச்சை, வாகனம் சிங்கம், தானியம் பச்சை பயறு, மலர் வெள்ளை அரளி, வஸ்திரமாக பச்சை ஆடை, ரத்தினம் மரகதம், உலோகமாக பித்தளை, வடிவம் சதுரம், ஆதிக்க எண் ஐந்து, அன்னம் பச்சை பயறு சாதம் இவை போன்றன புதனின் குணத்தையும் சக்தியையும் பிரதிபலிக்கின்றன. பச்சை நிறம் அறிவின் வளர்ச்சியை குறிக்கின்றது. மரகதம் அணிவது நினைவுத்திறனை அதிகரிக்க உதவும். இனி புதன் கிரக வழிபாட்டு முறைகளை பற்றி சற்று பார்ப்போம். புதனை வழிபட சிறந்த நாளாக புதன்கிழமையே கருதப்படுகின்றது.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவார்கள். அதற்கு அமைய நல்ல விடயங்கள், நல்ல காரியங்கள், வழிபாட்டு முறைகள் அனைத்தும் இந்த பொன்னான புதன்கிழமையிலேயே நடைபெறும் பொழுது மிகுந்த நற்பலன்களை நாம் காணலாம். அதற்கேற்ப புதனை வழிபடுவதற்கு சிறந்த நாளாக புதன்கிழமையை கூறுகின்றார்கள். புதன்கிழமை அன்று பச்சை ஆடையுடன் பூஜை செய்ய வேண்டும். பச்சை பயறு, வெண்ணெய் நிவேதனம் செய்ய வேண்டும். விஷ்ணு பகவானை துதிக்க வேண்டும். புதன் காயத்ரி மந்திரமாக ஓம் ஆதித்யாய சவித்மகே கன்யபுத்ராய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை ஜபித்தால் நினைவு திறன் அதிகரிக்கும். மாணவர்களுக்கும் வணிகத்திலே இருப்பவர்களுக்கும் இது மிகவும் நல்ல பலனை கொடுக்கவல்ல மந்திரமாகும். இந்த மந்திரத்தை ஜபித்து வணங்கினால் நினைவாற்றல் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே மேன்மையும், வணிகத்துறையில் இருப்பவர்களுக்கு வியாபாரத்திலே வெற்றியும் கிட்டும். இனி புதன் கிரகத்தினால் ஏற்படும் தோஷம் பற்றியும் அதன் பரிகாரங்கள் பற்றியும் பார்க்கலாம். புதன் கிரகம் பலவீனமாக இருந்தால் வாழ்க்கையிலே சில சிரமங்கள் தோன்றலாம். கல்வியிலே பின்னடைவு, பேச்சிலே தடைகள், எவர் தடுத்தாலும் தடுக்க தடுக்க பேசும் தன்மை, வணிகத்திலே இழப்புகள், உடல் நலத்தில் பிரச்சனைகள், குறிப்பாக நரம்பு, மூளை, நாக்கு சம்பந்தப்பட்ட நோய்கள், மனதிலே குழப்பம், கவனம் சிதறுதல் போன்றவையும் இவை போன்ற தடங்கலான நிகழ்வுகள் புதன் பகவான் பலவீனமாக இருந்தால் ஏற்படலாம். அதற்கு பரிகாரமாக புதன் பகவானை வேண்டி வணங்குதல் பிரதானமானதாகும். புதன் தோஷத்தை நீக்க சிறந்த பரிகாரங்களாக புதன் கிழமைகளில் பச்சை பயறு தானம் செய்வது, விஷ்ணு ஸ்லோகங்களை வேண்டி வணங்க வேண்டும். பசுக்களுக்கு பச்சை புல், பச்சை காய் உணவுகளை வழங்க வேண்டும். பச்சை ஆடைகளை தானம் செய்ய வேண்டும். மரகதம் அணிவது போன்ற பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இவை அனைத்தும் புதனின் அருளை அதிகரிக்கச் செய்து புதன் தோஷத்திலிருந்து விடுபட வழிவகுக்கும். இப்போது புதன் பகவானை பற்றிய புராண கதை ஒன்றை பார்க்கலாம். சந்திரன் தாராவுடன் இணைந்ததால் பிறந்தவர்தான் புதன் என்று கூறுகின்றார்கள். இதனால் புதன் பிறந்தவுடன் தேவர்கள் இவரை ஏற்றுக்கொள்ளவில்லையாம். அதனால் விஷ்ணு பகவான் அவருக்கு அருள் புரிந்து அறிவு மற்றும் வாணியின் அருள் கிட்டும் பதவியையும் கொடுத்திருந்தார். இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் எப்படி பிறந்தோம் என்பதல்ல முக்கியம். அறிவும் நல்ல பேச்சு ஆற்றலும் சமூகத்திலே உயர்ந்த இடத்தை அடைய உதவும். இனி புதனுக்குரிய கோவில் பற்றி பார்க்கலாம். நவ கிரகங்களிலே புதன் பகவானுக்குரிய ஸ்தலமாக இந்தியாவின் திருவெங்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலை குறிப்பிடலாம். இங்கு புதன் பகவானுக்கென தனி சன்னிதானமும் உண்டு. பச்சை மலர்கள், பச்சை கற்பூரம், பித்தளை கலசம் கொண்டு வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். பல மாணவர்கள், வியாபாரிகள் இங்கு வழிபட்டு வெற்றியை அடைந்ததாக நம்பப்படுகின்றது. மேலும் புதனை வழிபடும் போது விஷ்ணுவுக்கும் சேர்த்து வழிபாடு செய்வது முக்கியமாகும். ஏனெனில் விஷ்ணு பகவானின் அருளினால் தான் புதன் பகவானுக்கு சக்தி அதிகரிக்கின்றது. புதன் கிரகத்தை பற்றிய அரிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்ததில் நானும் மகிழ்ச்சி அடைகின்றேன். புதனை சரியாக வழிபட்டால் கல்வியில் முன்னேற்றமும் வியாபாரத்திலே வெற்றியும் பேச்சு ஆற்றல் அதிகரிப்பதும் பேச்சிலே இனிமை கூடுவதும் குடும்பத்தில் அமைதி கிடைப்பதும் கிடைக்கும். அடுத்த வீடியோவிலே நவக்கிரக தொடரில் அடுத்த கிரகமாகிய குரு பகவானை பற்றிய தகவல்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.